சப்ளையர் கம் தி சைட் யா மேன் ஹோட்டலில் டிவி இருக்கா இல்லைங்க ரேடியோவாவது இருக்கா ரேடியோவும் இல்லையா ஐயோ நான் எப்படியா கிரிக்கெட் ஸ்கோர் தெரிஞ்சுக்கிறது யா மேன் ஸ்கோரால் தெரியுமா தெரியாதுங்களே ஸ்கோரும் தெரியலாம் ஏ வில்லேஜ் மேன் உனக்காக ஸ்கோர் நான் தெரியுமா தெரியாது Bloody no, uh, that's why ஃபுல்ஸ் don't like fools. Bloody fools. <laughs> பாரதேசி நாயே வீட்ல திங்கருக்கு சோறு இருக்காடா இல்லங்க அப்பர் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும் இங்க எதுக்குடா வந்த டீ சாவற பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க ஏடா ஏன்டா 90 பைசா 90 பைசா சிங்கிள் டீ எவ்வளவுடா 100 ஒரு டீக்கே 10 பைசா கம்மியா இருக்கு 90 பைசாவுக்கு என்ன முக்கா டீ குடுப்பானா எடுத்து வாடா டேய் இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வர கூடாது யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டு ஓடிப் போறணும் போடா வாடா இங்க குடிடா

நாளைக்கெல்லாம் நீ சாப்பிடவே மாட்டியா இங்க பாருங்க கண்ணு வைக்காதீங்க அப்புறம் கண்ணி கழிவு எங்க அக்கா சொல்லிடுவேன் என்னடா எப்ப பார்த்தாலும் கண்ணி கழிவுன்னு சொல்ற அதுக்கு ஒரு கெடு வச்சிருக்கியா சொல்றேன் இன்னைக்கு நான் கழிச்சேன் சட்டி கிடையாது ீங்க <laughs> அந்த நாய் தின்னதுக்கு பில்லு நான் தான் கொடுக்கணும் ரெண்டு ஒண்ணு இன்னைக்கு தெரிஞ்சாங்க உங்க ஹோட்டல் முதலாளிய கூப்பிடுறா நான் தாங்க முதலாளி நீ தான் முதலாளியா சரி சப்ளை பையங்களை கூப்பிடு அவங்க எல்லாம் எதிர்த்த ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க ஏன் ஓ ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா ஒரு வாரம் ஆனா சாப்பாட்டை அவங்க சாப்பிட அப்ப நாங்க சாப்பிடும் போதல்ல Oh, my God.

சாமியார் கிட்ட சொல்லி அவர் மாதிரியே உனக்கு மூஞ்சில முடிமுளைக்கி வச்சிருவேன் போடா அடிவாரத்துல போய் நின்றா சாமி ஒரு முக்கியமான விஷயம் எவ்வளவு பணம் வேண்டாலும் தர்றேன் நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணும் அப்ப முன்னால பார்த்தது மூஞ்சி இல்லையா வர்றான் வர்றான் வணக்கம் வணக்கம் சாமி நீங்க இந்த கூட விட்டு கூடு பாயிர வித்தைய எனக்கு கத்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பீங்க அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க என்னது தெரியாதா நான் சர்க்கஸ் கம்பெனி ஐயோ ஐயோ அப்படின்னா என் பொண்டாட்டி

என்னங்க பண்ற இந்த வேலை எல்லாம் எல்லாம் இவர் போறதுக்கு முன்னாடி எங்கிட்ட சொல்லிட்டுதான் போனாரு இல்லீங்க சொன்னா கண்டி இந்த பொண்ணு கையை புடிச்சு இழுத்த அவ என் இவ புருஷன் சேர்த்து ரொம்ப நாள் ஆச்சு ஏதோ சாமியார் ரூபத்துல வந்து இவ புருஷன் அடிபட்டு மரியாதையா போயிடு இப்பதான் போலீஸ் படிச்சேன் போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவேன் புரிச என்ன சந்தேகமா இருக்கா பாக்குறியா என்ன பண்ணுவீங்க ஏதாவது வேலை செஞ்சு பிழைக்க வேண்டியது வேலை தானே வாய பின்னாடியே வாங்க ரெண்டு குடும்பத்துக்கே தர்ற இந்த பரந்த உலகத்துல வேலைக்கா மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விளி வண்ணமே என்னடா தம்பி பாட்டு எல்லாம் பலமா இருக்கு அக்கா பாசமலர் சிவாஜி மாதிரி உன்னை கட்டி கொடுத்துதான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் உனக்குன்னு ஒரு மாப்பிள்ள இது வரைக்கும் கிடைக்க மாட்டேங்கிறானே நிச்சயமா ஒரு எளிச்ச மாட்டுவான் பாரு பாத்திரங்களுக்கு பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது

ஐயோ தம்பி நீ போய் நெருப்பு கொண்டுகிட்டு வா இல்லாமா சும்மா இருப்பா அதோட மிளகா சேர்த்து கொண்டு வாங்கி என்ன இது சைக்கிளுக்கு என்னடா என்னடாது முன்னெல்லாம் ஒரு மிளகா போட்டா வலிப்பு நின்னுடும்

அட என்ன போச்சுதோ வை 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 தம்பி ஏன் வைத்தியத்துக்கு கட்டுப்படாத இந்த வியாதி நீ விரல வச்சதோ உடனே என்ன போச்சுத உன் விரல்ல ஏதோ ஒரு மூலிகை சக்தி இருக்குது நீ இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு அவ வாயில விரல வச்சுக்கிட்டே இரு அவ புழைச்சிக்குவான் இவ பொழைச்சுக்குவான் என் விரல செத்து போயிடும் வைத்தியரே வெளியில தெருவில் போய் என் விரல மூலிகை சத்து இருக்குன்னு சொல்லிடாதீங்க ஊர்ல இருக்கிற பயிர் பூரா லைன்ல வந்து என் விரல சப்பி எடுத்துருவான் இவன் செத்தா என்ன பொழைச்சா சரி மாட்டுமா என்னங்க கடை சொல்லிய தம்பி கிட்ட கொடுங்க அவன் போய் கடையை திறக்கட்டும் கடையா எந்த கடை அதான் பாத்திர கடை இருக்குன்னு சொன்னீங்களே ஆமா இருக்கு உங்களுக்கு இருக்குல்ல எனக்கு இல்ல பாத்திர கடை இருக்குன்னு சொன்னீங்க நான் எங்கடா சொன்னேன் பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறேன்னு சொன்னேன் இவ்வளவு சொல்லவே இல்லையே என்னத்தான் வழக்கமா சொல்றது எங்கடா சொல்ல விட்டீங்க பாத்திரம்னு வாய திறந்த அதுக்குள்ள உங்க கோழி வச்ச அமைக்க எதையுமே சொல்ல விடல எங்க என்ன முழுசா சொல்ல விட்டீங்க அரையும் குறைமா கேட்டு ஏன்டா நாட்டுல அலையறீங்க நீங்களும் தெருத்திருவா வர அப்ப நீங்க ஏற்கனவே தெருத்திருவா சுத்தினவங்களா என்ன நாங்க பூவிக்கிறோமே நான் ஏன் பூசுறவேன் ரெண்டு மெரிச்சி ஆகி போச்சு விடு மலையேற போனாலும் மச்சான் தயவு வேணும்னு சொல்லுவாங்க தொழிலுக்கு கூட கூட்டிட்டு போங்க அப்படி நான் மலை ஏறதா இருந்தா முதல்ல இவன் அடிவாரத்திலேயே உருட்டு விட்டு தான் நான் ஏறுவேன் உக்கா பக்கத்துல நிக்கிறா என்னமா சிங்கப்பூருக்கு ட்ரக்கால கத்துற மாதிரி கத்துறேன் போறாயே

நீ அப்படி சுத்தனு ஏன்னான் பூசு மாதிரி இருக்கணும் பூசாத மாதிரி இருக்கணும் பார்த்தா பழி நிற்கணும் இதெல்லாம் தொழில் நேக்குமா ஆமா என்னது குண்டா அண்டாங்க முதல்ல இத பூசு இத வர உம் இத பூசு அண்டாங்க இந்த அரக்கல்ல அண்டா இது அண்டாவா புரியாதவனா இருக்கீங்க அண்டால அடகு வச்ச ரசீது அத ஏன்டா என்கிட்ட கொண்டு வந்த அடுத்த வருஷம் திருப்பி நீயே வந்து பூசி கொடு அடுத்த வருஷம் அது வரைக்கும் நான் இந்த குடிசுக்குள்ள உட்கார்ந்திருக்கணும் ஓ இஷ்டம் இதுல நக்கல் வேறயா அடுத்த வருஷம் நீ எப்படி மூட்டுவ அறுவடை பண்ணிரவல்ல ஐயோ தஞ்சாவூர்ல ஐயாயிரம் ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணெய் அறிவுரு அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு பிச்சைக்கார நாயே உன் மூஞ்சிய பாக்கும் போதே எனக்கு தெரியுண்டா உன் குடும்பத்துல இருந்தே மொத்தம் இந்த ஒரு குண்டாத்தான் அது நீ பிச்சை எடுக்க வச்சிருக்க அது இயன் மூச்சு தான் பிச்சை எடுப்பியா டேய் நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதவன்டா பத்து ரூபா வச்சிருந்தேன்டா என் பிள்ளை எனக்கு நாலு வாங்கி கொடுக்க அவன் உன் குண்டாவுக்கு இயன் வாங்கி செலவழிச்சிருந்தேன்டா டேய் என்ன என்னை இனிச்சலாம் என்ன நினைச்சிட்டியா

ரொம்ப அம்சமா இருக்கிற போ உன்னை வீட்டிலயும் சேர்க்க மாட்டாங்க ஊருக்குள்ளயும் சேர்க்க மாட்டாங்க நாய்கண்டா உடவே விடாது ஓடி போய் சுடுகாட்டுல படுத்துக்க அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே சமாதியில வந்து பூசுற போடா மேடம் சொல்லிடுங்க உங்களை இங்க விருந்துக்கு எதுக்கு வர சொன்னா இந்த டவுன் புள்ள பாக்கிய இருக்கே ரொம்ப நல்ல பொண்ணு அறிவான பொண்ணு படிச்ச பொண்ணு அறிவு ஜாஸ்தி விவரம் தெரிஞ்ச பொண்ணு பொண்ணுன்னா இந்த டவுன் புள்ள மாதிரி இருக்கணும் எந்த வேலை சொன்னாலும் சுறுசுறுப்பா செய்வா யாரும் எடுத்து பேச மாட்டா அப்புறம் அவ்வளவுதான் நீ எழுதி கொடுத்த மாதிரி எல்லாம் பேசிட்டேன் சீக்கிரம் புறப்படு புறப்படு எல்லாருக்கும் வணக்கம் எனக்கு இங்க வேலை செய்ய பிடிக்கல நான் திருப்பி ஊருக்கு போறேன் மாமா அந்த பொண்ணு பாட்டுக்கு அறிவில்லாம கோவிச்சிட்டு போறா நம்ம சின்ன பன்னையார் கோவம் வந்துச்சுன்னா நம்ம எல்லாரையும் சாப்பிட விடாம பண்ணிடுவாரு போங்க மாமா போய் தடுத்து நெடுத்துக்கலாமா வச்சிருக்காங்க நல்ல நாலு வருஷம் எடுத்துக்க போறீங்க இந்த பொண்ணு இந்தமா கும்பிடுவேன் இந்தமா உனக்கு அறிவு இருக்கா இப்ப அவர் என்ன சொல்லிட்டாரு நீ கோவிச்சிட்டு போறேன் ஊர் ஜனங்களை எல்லாம் ஒன்னா கூப்பிட்டு வச்சு உன்னை பத்தி எவ்வளவு பெருமையா சொல்லிட்டு இருக்காரு அவரை கொஞ்சம் கூட நீ மதிக்காம போறேன்னா அவர் மனசு எவ்வளவு கஷ்டப்படுற

பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுங்க நீங்க ஒண்ணு கோச்சுக்காதீங்க ஐயா நான் செஞ்சதெல்லாம் தப்பு இனிமே இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டேன் இப்ப பேசுறதுக்கு நீங்க மன்னிச்சுக்கேன்னு ஐயா கிட்ட மன்னிப்பு கேடு ஐயா ரொம்ப கோவமா இருக்காரு ஏங்க நீங்க கோவமா தானே இருக்கீங்க ஆமாண்டா நான் கோபமா தான் இருக்கேன் அதாங்க நாம நினைக்கிறதுக்கு ஏருக்கு மாதிரி நடந்தா எல்லாருக்கும் தான் கோபம் வரும் ஏன் குத்துக்கல மாதிரி மன்னிப்பு கேடு நான் செஞ்சது தப்பு தாங்க இனிமே நான் அப்படியெல்லாம் பேச மாட்டேன் என்ன மன்னிச்சுடுங்க ஏமா நிக்கிற போ அவர் சொன்னதான் போவியா அவர் பேசாம இருக்கும்போது தெரியல ஒண்ணு மன்னிச்சுக்காரு ஆமா நீச்சுக்காருங்க சந்தோஷமா இருக்க எல்லாரும் சாப்பிட்டுங்க சாப்பிட்டுப்பா

பரதேசி நாங்க அந்த பொண்ண வீட்டை விட்டு வெளிய துரத்துறோம் நினைச்சா நீ வந்து பெரிய புடிங்க மாதிரி எல்லாத்தையும் கெடுத்துட்டடா பரதேசி நாய் மரியாதையா ஓடிரு நான் இந்த ஊருக்குள்ள அவனை எங்கேயாவது பார்த்தேன் தலைகளா கட்டி வச்சு தோட உணிச்சு எடுத்துக்க அண்ணே அண்ணே, ஒரு யோசனை உங்க வீட்டில் நீங்க நல்லா ஈயம் பாத்திரத்துக்கு உள்ள பூசவா வெளிய பசவா நீங்க எங்க வேணாலும் உங்க இஷ்டம் வந்து உக்கார் மருதாணி அதுதான் தொட்ட உடனே வேண்டாம் வேணும் அறிவு சில்வர் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு நான் என்ன ஏமாந்தவளா

இந்தியாவிலேயே ஈயன் பூசணுன்னு நான்தான் கிங் ஏரோப்ளானுக்கெல்லாம் நான்தான் பூசிருக்கேன் ஏன் உனக்கு தான் பூசணுமா இப்ப நான் எத்தனை ஐயோ ஏன்டா நடிக்கிறீங்க வயசு பொண்ணு வந்தா முத்தமா இருக்கிறேன் முத்தம் நான் எங்கடா முத்தம் கேட்டேன் முத்தம் கேட்டேன் மூஞ்சி பாரு இல்லாமல் பண்ணிடுறேன் ஐயா கொஞ்சம் புடிங்க சார் அவங்க அக்கா புருஷா சார் நான் சார் டேய் டேய் பையன் டேய் நில்டா டேய் நில் நில் டேய் சாரிடா டேய் சாரி நில்له டேய் ஆஹ் இல்ல நில்له டேய் அப்பா சார் அவரை கொஞ்சம் புடிங்க சார்